ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி கருப்பு சுண்டல் குழம்பு ராகி மாவில் பூரி சுட போகிறோங்க. பாருங்கள், சுண்டல் வந்து நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போ இதையை வந்து ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 2 கிராம்பு, ஒரு பட்டைங்க. இது ஒரு 6-7 விசில் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு அரை கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஏன்னா பூரி வந்து சொல்கிறதுனால கொஞ்சம் கோதுமை மாவு நம்ம போட்டு தான் ஆகணும். இப்போ அரை கப்பு கோதுமை மாவுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது ஒரு பிளேட் போட்டு நல்லா இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே சுண்டைக்காய் குழம்பு வச்சிடலாம். தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், சோம்பு 1 டீஸ்பூனுங்க.
2 பட்டை, 2 கிராம்பு. நீங்கள் வேணால் இதுக்கு முந்திரி பருப்பு வேணால் கசகசா எது ஒன்று போட்டு இது கூட நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருச்சு. பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சுட்டோம்னா ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுடலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க.
தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் வந்து குழம்பு தூள் இருந்தாலும் குழம்பு தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு தான் போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், நம்மளுக்கு எந்த காய் பிடிக்குதோ அந்த காய் போட்டுக்கலாங்க. சுண்டல் வேக வைக்கிறதுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் அளவாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம சுண்டல், தேங்காய் இந்த மாதிரிலாம் போட்டோம்னா உருளைக்கிழங்கு காய்க்கெல்லாம் நல்லா மசாலா பிடிக்குங்க. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலாங்க. இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டலை போடலாம். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஊற்றிடலாம்.
இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு மாவு திரட்டிடலாம். நம்ம பிசைஞ்சு வச்சு குழம்பெல்லாம் தாளிச்சு விடுற வரைக்கும் நல்லா மாவு ஊறி இருக்குது. இப்போ நம்ம பூரிக்கு இந்த அளவு இருந்தால் போதும், ரொம்ப பெருசாக வேண்டாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பரான கடலைக்கறி குழம்பும் ராகி பூரியும் செஞ்சாச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.